நெய்வேலியில் என்எல்சி சுரங்கம் 1A விரிவாக்கத்திற்கு என்எல்சி நிர்வாகம் நில கையகப்படுத்த உள்ளனர். இதற்கு வானதிராயபுரம் கிராம மக்கள் எதிர்ப்பு தெரிவித்து உண்ணாவிரத போராட்டத்தில் உள்ளனர். கடலூர் மாவட்டம் நெய்வேலியில் என்எல்சி இந்தியா லிமிடெட் நிறுவனம் உள்ளது. இங்கே சுரங்கம் 1, சுரங்கம் 1 விரிவாக்கம், சுரங்கம் 2 என 3 திறந்த வெளி சுரங்கம் மூலம் பழுப்பு நிலக்கரி வெட்டி எடுக்கப்பட்டு மின் உற்பத்தி செய்து வருகின்றனர். என்எல்சி இந்தியா நிறுவனம் நெய்வேலி அடுத்த வானதிராயபுரம் பகுதியை நில கையகப்படுத்த முடிவெடுத்து அறிவிப்பு செய்யப்பட்டுள்ளது. இதனைத் தொடர்ந்து இப்பகுதி மக்கள் தங்களுக்கு உரிய இழப்பீடான வீட்டில் ஒருவருக்கு நிரந்தர வேலை மற்றும் ஏக்கர் ஒன்றுக்கு 1 கோடி இழப்பீடு வழங்க வேண்டும். மேலும் எங்கள் பகுதியில் உள்ள வீட்டு நில பகுதிகளை விற்க முடியாமல் இருப்பது ஆண்டு காலமாக முடக்கி வைத்தது கைவிட வேண்டும் உள்ளிட்ட 15க்கும் மேற்பட்ட கோரிக்கைகளை வலியுறுத்தி உண்ணாவிரத போராட்டத்தில் ஈடுபட்டு வருகின்றனர்.
ஏக்கர் ஒன்றிற்கு 1 கோடி நிதியை கொடு, 1 கோடி நஷ்டஈடை என்எல்சி வழங்க வழங்க வேண்டும், வழங்க வேண்டும். நிலம் ஒன்றிற்கு ஒரு ஒரு சக்கரை கார்டு உரிமைதாரருக்கும் 10 சென்ட் வழங்க வேண்டும். லட்சம் வழங்க வேண்டும், வழங்க வேண்டும். என்எல்சி நிர்வாகமே, என்எல்சி வாடை இன்றி இல்லாமல் அனைவருக்கும் மனை என்று அத்தனை கோரிக்கையும் நிறைவேற்ற வேண்டும், நிறைவேற்ற வேண்டும். நிறைவேற்று, நிறைவேற்று. நிலத்தை, நிலத்தை தரம் பிரிக்காதே, தரம் பிரிக்காதே, தரம் விவசாயிகளை ஏமாத்தாதே.